அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 புது வருடம் தொடங்குது இல்லையா? அன்றைய முதல் நாளில் இந்த ஒரு வழிபாடை செய்வதின் மூலமாக வருடம் முழுவதும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நம்ம வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பலனை இது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் நம் இஷ்ட தெய்வமாக வணங்கும் நம்மளுடைய வராகி அன்னையுடைய பரிபூர்ண அருளும் சாயப்பாவுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் யாராக இருந்தாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் அவங்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவை யாருமே தவற விடாதீங்க. இது உங்கள் கண்ணில் படலைன்னா உங்களுக்கு லக்கு இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா மிகவும் முக்கியமான வழிபாடு, ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. உங்கள் கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொண்டு நம்ம இந்த ஒரு வழிபாடை பண்ண போகிறோம். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி விதைகள் தேவைப்படும். மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படும். அதே போல் பார்த்திங்கன்னா குபேர பகவானுடைய அம்சமாக கருதப்படுவது இந்த கொத்தமல்லி விதைகள். அந்த அளவுக்கு ஒரு தாந்திரிக, அதாவது சூட்சம வழிபாடில் இந்த கொத்தமல்லிக்கு அந்த அளவுக்கு பங்கு இருக்குங்க. இந்த ஒரு மிகவும் எளிமையான வழிபாடை எப்படி செய்வது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது 2024 1/1/2024 அன்று காலையிலிருந்து இரவு ஒரு 8 மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் உங்கள் கையால் கோதுமை மாவை பிசைஞ்சு சப்பாத்தி ஒரு 11 ரெடி பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, 11 எண்ணிக்கையில் இருக்கணும். இப்படி அந்த 11 சப்பாத்தியும் ரெடி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு இந்த கொத்தமல்லி விதைகளும் கொஞ்சம் வெல்லமும் வச்சு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பசுமாட்டுக்கு நீங்கள் உணவாக கொடுங்க. இப்படி கொடுக்கும்போது 33 கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் துன்பம் இல்லாத ஒரு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு வாழ்வை இது ஏற்படுத்தி தரும். அதாவது துன்பம் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கணும். நமக்கு என்ன பணம், காசு, செல்வம் இதெல்லாம் இருந்தால் நமக்கு எந்த விதத்திலும் துன்பம் வராது. நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் இருந்தாலும் நமக்கு எந்தவித துன்பமும் வராது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை நிச்சயமாக நமக்கு பெற்று தரக்கூடிய அற்புதமான வழிபாடு. இப்படி வந்து நீங்கள் வருடத்தின் முதல் நாள் வந்து பசுமாட்டுக்கு 11 சப்பாத்தி கொடுத்துட்டீங்க இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே செல்வ நிலை உயரத்துக்கும் பணக்காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதையுமே நம்ம இந்த 2024 முதல் நாளே நீக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. அதாவது இந்த வீடியோவை நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கனாலும் சரி, நாளைக்கு இல்லை வெள்ளிக்கிழமை நியூ இயருக்கு முதல் நாளே, இல்லைன்னா எப்போ உங்களுக்கு நேரம் இருக்கோ இந்த வருடத்தின் முதல் நாளுக்கு முன்னாடி இந்த ஒரு வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடுனா ஒன்றுமே இல்லைங்க. சின்னதாக ஒரு மண் பானை வாங்கிக்கோங்க. குட்டியாக ஒரு 10-20 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய மண் பானை வாங்கிக்கோங்க.
அந்த மண்பானையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது கையால் ஒரு பிடி அளவு கொத்தமல்லி விதைகளை அந்த மண்பானையில் போட்டுடுங்க. இப்படி போட்டுட்டு அந்த மண் பானையோட வாயை வந்து ஒரு சிகப்பு கலர் துணியால் கட்டிக்கோங்க. மண்பானை கிடைக்காத பட்சத்தில் மண்ணாலான கிண்ணம் எது கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. அப்படி அந்த கொத்தமல்லியை அந்த கிண்ணம் இல்லைன்னா அந்த பானையில் போட்டுட்டீங்க இல்லையா, போட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு சிகப்பு கலர் துணியால் அதோட வாய்ப்பகுதியை நீங்கள் சுற்றி முடிச்சு போட்டுடுங்க. இப்படி போட்டுட்டு அந்த பானையை வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல கிழக்கு பக்கம் பார்த்தது போல் வச்சிடுங்க. இதை வந்து எப்போ வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் நாளைக்கு கூட வைக்கலாம், வெள்ளிக்கிழமையில கூட வைக்கலாம். வருடத்தின் முதல் நாளில் வைக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடியே வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டீங்க இல்லையா, அந்த 2024 அன்று நீங்கள் வந்து காலையிலேருந்து இரவு 8 மணிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த கிழக்கு பக்கம் பார்த்து வச்சுருக்கீங்க பாருங்கள் மண்பானை, அந்த கொத்தமல்லி, அதை எடுத்துகிட்டு போய் ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில் போட்டுடணும், இல்லைன்னா வந்து ஓடுற தண்ணியில் விட்டுட்டு வந்துடுங்க. இப்படி செய்வதின் மூலமாக நம்ம வீட்டில் இருந்த அனைத்து தோஷங்களும் விலகும். எந்த ஒரு கிரக தோஷங்களாக இருந்தாலும், செய்வினை, பில்லி, சூனியம், ஏதாவது ஒரு கெட்ட சக்திகள் இருந்தாலும் அதை அந்த கொத்தமல்லி எல்லாமே அப்சர்வ் பண்ணி நம்ம வீட்டில் நல்ல சக்திகளை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான வழிபாடு. இதையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். கொத்தமல்லி வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய விலையெல்லாம் கிடையாது. ஒரு 200 கொத்தமல்லி வாங்கி வச்சுருந்தாலே இந்த வழிபாடை தாராளமாக பண்ணலாம். இது போல் நீங்கள் பண்ணிட்டீங்க இல்லையா, அதே போல் வருடத்தின் முதல் நாள் இரவு, அதாவது 1/1/2024 இரவு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம மகாலட்சுமி தாயாராக நம் வணங்கும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கும் வராகி அன்னையிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வருடத்தின் முதல் நாள் சிகப்பு கலர் இல்லைன்னா மஞ்சள் கலர் இல்லைன்னா க்ரீன் கலராலான ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம போட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ரெட் கலரில் இருக்கிற ட்ரெஸ்ஸு, புடவை எது வேணாலும் நம்ம அன்னைக்கு சாற்றி வராகி அன்னையை வழிபடும்போது நிச்சயமாக அன்னையோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம பூஜை ரூமில் ஏதாவது மேட் இல்லைன்னா பலகையில் உட்காந்து ஒரு ரெட் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய கைப்பிடி அளவுக்கு இல்லைன்னா கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த கொத்தமல்லி விதைகள் வச்சுக்கோங்க. அதே போல் 27 மிளகு அதில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு 5 சின்ன சின்னதாக பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு அதை ஒரு மூட்டையாக கட்டி உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு, எங்கள் வீட்டில் செல்வம் வந்து நிறைந்து இருக்கணும், பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல், வறுமை இல்லாமல், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட வருடம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புத அருளை எங்களுக்கு கொடுங்கம்மா அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த மூட்டையை வராகி அன்னையுடைய பாதத்தில் வச்சு தூப தீப ஆராதனை காமிக்க முடிஞ்சனா காமிக்கலாம். இல்லை ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அம்மாவை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த மூட்டையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துல வைக்கலாம், இல்லை நகை வைக்கிற இடத்துல வைக்கலாம். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கிற கல்லாப்பெட்டியில் பணம் வைக்கிற இடத்துலையும் இதை வைக்கும்போது வற்றாத செல்வம் உங்களை தேடி வரும். பிஸ்னஸில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் என்பதே இருக்காது, வறுமை என்பதே இருக்காது.
வருடம் முழுவதும் செல்வத்திற்கு குறையில்லாமல், பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இப்போ சொன்ன இந்த வழிபாடுகளை மறக்காமல் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் கைமேல் பலன் இருக்குது. அதே போல் தீராத நோயால் அவஸ்தைப்படுறவங்க, உடம்பு வலியால் அவஸ்தைப்படுறவங்க, மனவேதனையால் அவஸ்தைப்படுறவங்க, இது போல் என்னென்ன தெரியாத பிரச்சனையில் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்க வருடத்தின் முதல் நாள் இரவு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியே உங்களை வந்து இடதுபுறமாக ஒரு 11 முறை சுற்றுங்க. சுற்றும்போது வராகி அன்னையுடைய மந்திரம் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி அம்மா இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி ஒரு 11 முறை சுற்றிட்டு அது வெளியில் போய் ஏதாவது கால்படாத இடத்துல இல்லைன்னா மரத்துக்கடியில் போட்டுட்டு வந்துடுங்க. உள்ளே வந்து கை கால் முகமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தூங்க போயிடுங்க. அவ்வளோதாங்க. இதை செய்யும்போது உங்கள் உடம்புல இருந்து அனைத்து பிரச்சனைகளும் தீரும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.